தெய்வீக அன்பு மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. சனி சா சனி சா சனி சா சனி ப சனி சா சனி சா சனி ச க ம ப சனி சா சனி சா சனி ச க ம ப ச ச க ம ப நி ச ச க ம ப நி ச. தெய்வீக அன்பு மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. தெய்வீக அருள் மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. சானி பனி பம பம க ம ப சானி பனி பம ப ப ம க ம ப ச க சனி சனி பனி ச க சனி சா. வாக்கு தந்து காப்பவரே, தம் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்கு தந்து காப்பவரே, தம் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாழ்வை கொடையாய் தந்தவரே, வாழ்வை கொடையாய் தந்தவரே. வழியாய் வந்து நின்றவரே, வழியாய் வந்து நின்றவரே. இரக்கம் பொழிந்து இதயம் நனைந்து இறுக அணைத்த இறைமகனே, இரக்கம் பொழிந்து இதயம் நனைந்து இனிதாய் வந்த இறைமகனே. தெய்வீக அன்பு மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. ஐயா ஏசையா.
அருமையாக.
சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பனி பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே, பனி பொழியும் இரவிலே பார்த்தூங்கும் பொழுதிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்தது, காத்திருந்த வேளையும் காரிருளில் வந்தது. குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு.
மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே, மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பர பர பம் பம் பா, பர பர பம் பம் பா, பர பர பம் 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 பா. பர பர பம் பம் பா, பர பர பம் பம் பா, பர பர பம் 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 பா.
யூதாவின் சிங்கம் இவரு, தாழ்மையின் தங்கம் இவரு, தாவீதின் வம்சம் இவரு, தேவனின் அம்சம் இவரு. யூதாவின் சிங்கம் இவரு, தாழ்மையின் தங்கம் இவரு, தாவீதின் வம்சம் இவரு, தேவனின் அம்சம் இவரு. பாட்டெல்லாம் ஒலிக்குதா, பாடெல்லாம் இனிக்குதா, ஊரெல்லாம் ஜொலிக்குதா, எங்கும் திருவிழா. யூதாவின் சிங்கம் இவரு, தாழ்மையின் தங்கம் இவரு, தாவீதின் வம்சம் இவரு, தேவனின் அம்சம் இவரு.
December 25 bright ஆச்சு, வானத்தில் ஸ்டார் ஒன்னு லைட் ஆச்சு, ஞானியின் பாதைகள் ஒயிட் ஆச்சு, எல்லாமே ரைட் ஆச்சு. டிசம்பர் 25 பிரைட் ஆச்சு, வானத்தில் ஸ்டார் ஒன்னு லைட் ஆச்சு, ஞானியின் பாதைகள் ஒயிட் ஆச்சு, எல்லாமே ரைட் ஆச்சு. கிபில வந்தாச்சு டேட்டா மாத்து, ஏரோது சொன்னாலும் ரூட்டா மாத்து. கிபில வந்தாச்சு டேட்டா மாத்து, ஏரோது சொன்னாலும் ரூட்டா மாத்து. ஜோரா ஜோரா மின்னும் ஸ்டாரு, முன்னணையில் லிட்டில் ஸ்டாரு. ஜோரா ஜோரா மின்னும் ஸ்டாரு, முன்னணையில் லிட்டில் ஸ்டாரு. யூதாவின் சிங்கம் இவரு, தாழ்மையின் தங்கம் இவரு, தாவீதின் வம்சம் இவரு, தேவனின் வம்சம் இவரு. ஏசாயா 11 ஆராய்ச்சியா, பூலோகில் தேவனின் அரசாட்சியா, கண்ணோரம் ஆனந்த நீர்வீழ்ச்சியா, இயேசுவின் நல்லாட்சியா. ஏசாயா 11 ஆராய்ச்சியா, பூலோகில் தேவனின் அரசாட்சியா, கண்ணோரம் ஆனந்த நீர்வீழ்ச்சியா, இயேசுவின் நல்லாட்சியா. கார்காலம் வந்தாலே பிச்சி பூதா, ஏசப்பா வந்தாலே ரட்சிப்புதா. கார்காலம் வந்தாலே பிச்சி பூதா, ஏசப்பா வந்தாலே ரட்சிப்புதா. ராசா ராசா எங்க ராசா, ரோசா ரோசா சாரோன் ரோசா. ராசா ராசா எங்க ரோசா, ரோசா ரோசா சாரோன் ரோசா. யூதாவின் சிங்கம் இவரு, தாழ்மையின் தங்கம் இவரு, தாவீதின் வம்சம் இவரு, தேவனின் வம்சம் யூதாவின் சிங்கம் இவரு, தாழ்மையின் தங்கம் இவரு, தாவீதின் வம்சம் இவரு, தேவனின் அம்சம் இவரு. பாட்டெல்லாம் ஒலிக்குதா, பாடெல்லாம் இனிக்குதா, ஊரெல்லாம் செழிக்குதா, எங்கும் திருவிழா. யூதாவின் சிங்கம் இவரு, தாழ்மையின் தங்கம் இவரு, தாவீதின் வம்சம் இவரு, தேவனின் அம்சம் இவரு.
இரண்டாம் பரிசு கெபிரா. மூன்றாம் பரிசு ஷெர்லின் மரியா.
பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை விரைவாக அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக காலுக்கு இடையே கோடு கடைசி வரை ஓடு. 1 மற்றும் 2ஆம் வகுப்பு சிறுவர்கள். முதல் பரிசு ஜெர்வின். முதல் பரிசு ஜெர்வின். இரண்டாம் பரிசு அமல ஜெர்சன். இரண்டாம் பரிசு அமல ஜெர்சன். மூன்றாம் பரிசு கவி இனியன். அமல ஜெர்சன். அடுத்தது 1 மற்றும் 2 சிறுமிகள். நெற்றியில் பொட்டு சீக்கிரமா வாயில கொட்டு. முதல் பரிசு ஜோனிட்டா கியாரா. முதல் பரிசு ஜோனிட்டா கியாரா. இரண்டாம் பரிசு சாரா. மூன்றாம் பரிசு பெனி டெல்சியா. முதல் பரிசு ஜோனிட்டா கியாரா, இரண்டாம் பரிசு சாரா, மூன்றாம் பரிசு பெனி டெல்சியா. அதற்கடுத்து ஊதித்தள்ளு கோப்பையை வெல்லு. 3 மற்றும் 4ஆம் வகுப்பு சிறுவர்கள். முதல் பரிசு மரிய ஜெனிஸ், இரண்டாம் பரிசு ஜோயல், மூன்றாம் பரிசு அஜித் சேவியர். பரிசு பெறும் மழலைகள் கொஞ்சம் வேகமா வந்தா நல்லா இருக்கும். எல்லாம் பிரைஸ் வாங்கினது மற்ற ஊர் பிள்ளைகள இல்லை நம்ம பிள்ளைகளை கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்தினா நல்லா இருக்கும்.
அடுத்தது 3 மற்றும் 4 வகுப்பு சிறுமிகள் ஊதி தள்ளு கோப்பையை வெல்லு. முதல் பரிசு ஜெஸ்லின். முதல் பரிசு ஜெஸ்லின். இரண்டாம் பரிசு கேத்ரின் மரிஷா. மூன்றாம் பரிசு ஜெர்லின். மூன்றாம் பரிசு ஜெர்லின். அதனைத் தொடர்ந்து மூக்கில குழாய் பாட்டில நுழை 5 மற்றும் 6ஆம் வகுப்பு சிறுவர்கள். முதல் பரிசு ஷாரோன், இரண்டாம் பரிசு சாண்டி, மூன்றாம் பரிசு ரியா சாண்டோ.
நம்ம புள்ளைய, நம்ம பெத்த புள்ளைய தயவு செஞ்சு எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
இரண்டாம் பரிசு சாண்டி. சாண்டி யாருப்பா? சாண்டி அவரோட பெற்றோர் யாராவது வந்து வாங்கிக்கோங்க. மூன்றாம் பரிசு ரியா சாண்டோ. அதனை பொறுத்து 5 மற்றும் 6ஆம் வகுப்பு சிறுமிகள். முதல் பரிசு சுபஸ்ரீ. முதல் பரிசு சுபஸ்ரீ. இரண்டாம் பரிசு ஜெனிலா. இரண்டாம் பரிசு ஜெனிலா. மூன்றாம் பரிசு ஜெபினா நிகிதா விவேகா ஏஞ்சலின். மூன்றாம் பரிசு ஜெபினா நிகிதா விவேகா ஏஞ்சலின். நிகிதா. அடுத்ததாக 7 மற்றும் 8ஆம் வகுப்பு சிறுமிகள் குச்சியை காத்துக்கொள் பந்தை. மூன்றாம் பரிசு பெமினா.
அப்பக்கப்ப சார்ஜ் கம்மியாயிருதே, கைதட்டிக்கிட்டே இருங்க. அப்பதான் தூங்காம இருப்பிய. அடுத்த டான்ஸாவது பார்க்கலாம். நீங்க கைதட்டாம இருந்தீங்கன்னா தூங்கிடுவீங்கன்னு நினைச்சிரும்.
அதனைத் தொடர்ந்து 9 மற்றும் 10ஆம் வகுப்பு சிறுமிகள் பென்சிலை விடு பரிசை எடு. முதல் பரிசு சபிட்டா. முதல் பரிசு சபிட்டா. முதல் பரிசு சபிட்டா. ஹலோ. இரண்டாம் பரிசு பென்சி. மூன்றாம் பரிசு டெல்பினா. அடுத்ததை தொடர்ந்து பழத்தை ஓட்டு பதக்கத்தை தட்டு. 12 மற்றும் 12ஆம் வகுப்பு சிறுமிகள். முதல் பரிசு பிளஸ், மூன்றாம் பரிசு ரேமா.
எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன் எல்லாரும் அமைதியாகவே இருக்கீங்க?
பரிசுகளை வழங்கிய மண்ணின் மைந்தர்.
அனைவருக்கும் வணக்கம். ஜோரா சொல்லுங்க பாப்போம். அனைவருக்கும் மாலை வணக்கம். கேட்கல. அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு ஊர்ல ஒரு பையன் என்னன்னா, அந்த அம்மா நல்லா மேக்கப் செய்து இந்த மாதிரி போட்டிக்கு வரணும், மாறுவேட போட்டிக்கு வரணும் அப்படி வீட்டுல என்ன பயங்கரமா சுத்தி செய்வான். ஆனா கடைசி நேரத்துல அந்த அம்மா நல்லா அவனை டெக்கரேஷன் பண்ணி அலங்காரம் பண்ணி பல விதமா கொண்டு வந்து, என்னடா ஸ்டேஜ்ல போய் நிப்பியாடா? நான் நின்றோமா, நான் நின்றோமா, பரிசு வாங்குமான்னு சொன்னான். இப்ப மேடைக்கு வந்தாப்புல, மேடைக்கு வந்த உடனே ஐயாவுக்கு என்ன ஆச்சு? அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த போட்டியிலே இந்த எல்லோரும் கலந்து கொண்டதற்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் நன்றிகளும். ஏன்னா நான் இப்ப என்ன சொல்றது, பொறாமப்படுறேன். ஏன்னா நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு பாதை ஸ்கூல்ல ஏதாவது ஒரு நடனம் இருக்க ஆடிட்டு இருப்போம். ஆனால் பாருங்கள், வருட வருடம் இளைஞர்கள் சேர்ந்து உங்களுக்காக அந்த போட்டிகளை வைத்து உங்களை உங்கள் திறமைகளை வெளிக்கொணர்வதற்காக இந்த போட்டிகளை நடத்துகின்றார்கள். எனவே நீங்கள் ஐயோ அங்கே போனா எனக்கு நடிக்க தெரியாது, எனக்கு பாட தெரியாது அப்படின்னு இல்லை. இருந்தாலும் என்ன, நம்ம வந்து இந்த மேடையில் நின்று அது நிற்கிறதே ஒரு பெரிய சாதனை தான். எனவே நீங்கள் அனைவரும் சின்ன குழந்தை முதல் பெரியவர்கள் வரை நீங்கள் எல்லோரும் பங்கேற்றீர்கள். அந்த பங்கேற்பு தான் உங்களுக்கு எந்த சவாலையும் ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் இன்னும் மென்மேலும் அந்த சாதனையிலே இந்த போட்டியிலே கலந்து பரிசு பெறணும்னு கவலைப்பட தேவையில்லை. நான் எனக்கு போனா பரிசு கிடைக்குமா, எனக்கு போனா பரிசு கிடைக்குமான்னு அது தேவையில்லை. நானும் இந்த மேடையில ஏறி டான்ஸ் ஆடினேன், பாட்டு பாடினேன், வந்து நின்று அந்த முயற்சி தான் நமக்கு தேவை. எனவே நீங்கள் பிள்ளைகளாகிய நீங்கள் அப்படி முயற்சியை ஏற்படுத்தும் போது உங்கள் பெற்றோருக்கும் முயற்சி, நீங்கள் வரும்போது அவர்களுக்கும் ஒரு வந்து ஒரு பெரிய முயற்சி தான். எனவே வருட வருடம் நம்ம இளைஞர்கள் இந்த போட்டியில ஆல்மோஸ்ட் நான் 4-5 வருடங்கள் தொடர்ந்து நான் வந்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம ஊர் பிள்ளைங்க, நம்ம பெத்த பிள்ளைங்க, நான் கண்டு கழிக்கணும்னு சொல்லி நான் அந்த ஊருக்கு வந்தேன். அனைவருக்கும் வணக்கம். எனவே நீங்கள் மீண்டும் உங்களை வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அருள் தந்தை.
ஏய், போட்டோ எடுங்க.